அவருக்கு அப்படி எழுதி கொடுத்துருக்காங்க, அதை அவர் பார்த்து தான் படித்தார். இது ரொம்ப தெளிவு. நான் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னுக்கிட்டு சொன்னேன், ரெண்டே நாளில் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். எப்படி எடுத்துக்கிட்டாலும் அது பொய். அவ கொடுக்குறேன்னு சொன்னேன்னு சொல்கிறதுக்கு மு க ஸ்டாலினுக்கு எந்த தகுதியும் இல்லை. இப்போ நாற்பத்தி ரெண்டு தான் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு பகுதியை மீண்டும் பெட்டியில் வைக்கிறாங்க. அப்படிதானே பொருள். டேய் யாருடா அதை எடுத்ததே? நான் எடுக்கலையே. அப்போ தான் கொண்டு வைக்கிறான்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு குமரிகிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் stalin அவர்கள் christmas பொய் அப்படின்ற சொல்லியிருக்காங்கன்னு மக்கள் சொல்கிறாங்க. அது என்னன்னா, திமுக தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி அனைவருமே இந்த சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு பெருவெள்ளம் வந்துச்சு இல்லையா, அந்த நேரத்தில் இரவு பகல் பார்க்காமல் உழைத்தார்கள். நிவாரண உதவி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் உடனே நாங்கள் கொடுத்துட்டோம். இன்னொரு விஷயம், மக்களே சொன்னாங்களாம் அரசு எந்திரம் உடனடியாக செயல்பட்டு எங்களை எல்லாமே காப்பாற்றுனதா சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பொய் சொன்னதா மக்கள் திருப்பி அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அந்த christmas விழாவில் பேசுனது நான் கூட வீடியோவில் பார்த்தேன். அவர் எழுதி வச்சுருந்ததை தான் படித்தார். அவருக்கு அப்படி எழுதி கொடுத்துருக்காங்க, அதை அவர் பார்த்து தான் படித்தார். இது ரொம்ப தெளிவு. நான் நல்லா பார்த்தேன். அதை எழுதி வச்சுருக்கிறது தான் அவர் படித்தார். அவர் தொண்டர்கள் முழுமையாக களத்தில் இருந்தாங்க. அதோடு அவர் என்ன சொன்னார்னா, நான் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னுக்கிட்டு சொன்னேன், ரெண்டே நாளில் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ அவர் நான் சொல்கிறத அவர் முதலமைச்சருங்கிற அடிப்படையில் அவர் கொடுக்குறேன்னு சொன்னார், முதலமைச்சர் கொடுத்தாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை விடவும் முதலமைச்சர்னு சொல்கிறத விடவும் மாநில அரசு கொடுப்பதாக சொன்னது, மாநில அரசு கொடுத்தது அப்படின்னு அவர் சொல்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கிட்டாலும் அது பொய். அவ கொடுக்குறேன்னு சொன்னேன்னு சொல்கிறதுக்கு மு க ஸ்டாலினுக்கு எந்த தகுதியும் இல்லை, கொடுத்தேன்னு சொல்கிறதுக்கும் எந்த தகுதியும் இல்லை. அவர் முதலமைச்சராட்டும் கொடுக்கலை, மாநில நிர்வாகமும் கொடுக்கலை. இப்போ இந்த வெள்ள நிவாரணம் எப்படின்னா, அக்டோபர் நவம்பர் மாதத்திலேயே நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இம்மாதிரி பேரிடர் வந்தால், பெருமழை வந்தால் அதற்காக பயன்படுத்தி கொள்வதற்காக, செலவிட்டு கொள்வதற்காக மத்திய அரசு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயை முன்கூட்டியே கொடு. டிசம்பர் தோறும் மழை வரும் தெரிஞ்ச விஷயம் தானே.
எல்லா டிசம்பர்லேயும் மழை வரும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். மழை வந்தால் தான் பணம் கொடுக்கணுமா என்ன, செலவு பண்ணணுமா என்ன? மழை வர்றதுக்கு முன்னாடி செலவு பண்ணிக்கணும்ல. நாம் ஒரு கொடை ஒரு ரெயின் கோட்டு ரெடியாக வச்சுருக்கோம்ல. எல்லா வருஷமும் தானே மழை வரும். மழை வந்தால் தான் ரெயின் கோட்டு வாங்கணுமா, மழை வந்தால் தான் கொடை வாங்கணுமா? அப்படி கிடையாது. கொடையும் ரெயின் கோட்டும் நம்ம வீட்டில் ரெடியாக இருக்கும். மழை வந்தால் அதை எடுத்துகிட்டு போகணும். அதனால் மத்திய அரசு அக்டோபர் நவம்பர்லேயே ஒரு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயை கொடுத்தது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேயே நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் வரும் காலங்களில் மழை வந்தால், அதனால் அந்த கழிவு நீர் அந்த மழை நீர் வடிகால் சரியாக வேலை செய்யலை, குடியிருப்பு மத்தியில் தேங்கிக்குது, அதை தவிர்க்கணுங்கிறதுக்காக கட்டுமான பணிகளை செய்கிறதுக்காக நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒதுக்கியது மத்திய அரசு, தமிழக அரசுக்கு கொடுத்துச்சு. அந்த வேலையே முடியலை, அது அதிமுக அரசு விட்டுட்டு போச்சு, அது தொடருது. அந்த அரசுங்கிறது ஒன்று தானே, அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் அரசுங்கிறது ஒன்று தான். அது ஒரு பக்கம் அது முடியாமல் இருக்குது, நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் ஒரு பக்கம் முடியாமல் இருக்குது. இந்த மாநில நிர்வாகம் ஒரு நாலாயிரம் கோடியை எடுத்து வச்சதா சொல்கிறாங்க. கே என் நேரு திருச்சிக்காரர் அமைச்சர், அவர் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்பது கோடி, அது நாலாயிரம் கோடி இல்லை அப்படின்னு சொல்கிறார். நம்ம மேயரும் அந்த கே என் நேருவும் அதில் தொண்ணூற்றி ரெண்டு சதமானம் முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. மழையே வந்தாலும் என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக இருங்க அப்படின்ட்டு அவங்களா நிருபர்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க. மழை வர்றதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி எட்டு சதமானம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? நாலாயிரம் கோடியை நாங்கள் எடுத்தாச்சுன்னு அர்த்தம், எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் பார்க்குறாங்க, மழை வந்துடுச்சு, தண்ணி தேங்கிடுச்சு. அந்த நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் செலவு என்னாச்சு? இந்த நாலாயிரம் கோடி செலவு என்னாச்சு? மத்திய அரசு நவம்பர் செப்டம்பர் நவம்பரில் கொடுத்த நானூற்றி ஐம்பது கோடி என்னாச்சு? மத்திய அரசினுடைய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவங்க வந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு மழை ரெண்டாம் தேதி மழை மூணாம் தேதி வர்றாங்க. அவங்க வந்து ஒரு நானூற்றி ஐம்பது கோடியை கையில் கொடுக்குறாங்க. அப்போ அது தொள்ளாயிரம் கோடியாச்சு. இது என்னாச்சு அப்படின்ட்டு மக்கள் கேள்வி கேட்கறதுனால கே என் நேரு பேச்சை மாத்துறாரு. எப்படி மாத்துறாருன்னா, தொண்ணூத்தெட்டு சதமானம் எல்லாம் முடியல, ஒரு நாற்பத்தி ரெண்டு சதமானம் தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன பொருள்னா, பாக்கெட்டில் எடுத்து வச்சதை மீண்டும் எடுத்து பெட்டியில் வைக்கிறாங்கன்னு அர்த்தம். தொண்ணூத்தெட்டு சதமானம் முடிஞ்சிடுச்சுன்னா தொண்ணூத்தெட்டு சதமான நிதியை பாக்கெட்டில் வச்சாங்க.
இப்போ நாற்பத்தி ரெண்டு தான் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு பகுதியை மீண்டும் பெட்டியில் வைக்கிறாங்க. அப்படிதானே பொருள். டேய் யாருடா அதை எடுத்ததே? நான் எடுக்கலையே. அப்பதான் கொண்டு வைக்கிறான் எடுத்தவன். என்னங்க பணம் செலவு பண்ண நீங்க ஒன்றும் இங்கே காணோம். மக்கள் உடனே அமைச்சர் அப்படி தொண்ணூத்தெட்டு இல்லையே நாற்பத்தி ரெண்டு தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அமைச்சர் ரிட்டர்ன் வச்சிருக்காருன்னு அர்த்தம். அப்படி அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவர் முதலமைச்சர் என்ன சொல்றாரு, ஒரு நாங்கள் ஆறாயிரம் ரூபாய் தர்றேன்னு சொன்னால் நீங்கள் எப்படி தர்றேன்னு சொல்லுவீங்க? முதல்ல அரசாங்கத்தில் ஒரு சட்டம் இருக்கு. மத்திய அரசு பேரிடர் நிதிக்காக ஒரு தொகையை ஒதுக்குனா அதில் மூணுல ஒரு பங்கை மாநில அரசு ஒதுக்கணும். நானூற்றி ஐம்பது கோடி நானூற்றி ஐம்பது கோடி தொள்ளாயிரம் கோடி அப்படின்னா ஒரு முந்நூறு கோடியை மாநில அரசு ஒதுக்கணும். அந்த முந்நூறு கோடியை நீங்கள் ஒதுக்குனீங்களா? அதை நீங்கள் அறிவிக்கலை. நாங்கள் முந்நூறு கோடி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் அறி அறி அறிவிக்கவே இல்லை. இப்போ ஒரு கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நானூற்றி ஐம்பதா நானூற்றி ஐம்பது சென்னை வெள்ளத்துக்கு தான். தென் மாவட்டங்களுடைய பேரழிவுக்கு மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணுது. நாளைக்கு நிர்மலா சீதாராமன் அம்மா நிதி அமைச்சர் அவர்கள் நாளைக்கு வந்து ஆய்வு பண்ணுறாங்க. குழு அதுக்கு முன்னாடியே ஆய்வு பண்ணிடுச்சு. ஆய்வு பண்ணிடுச்சு. ஒரு பசுமாடு இறந்து போனா, ஒரு காளை மாடு இறந்து போனா, ஒரு ஆட்டுக்குட்டி இறந்து போனா, ஒரு மனிதன் இறந்து போனா, ஒரு வீடு இடிந்து போனால், வீட்டில் இருக்க பொருட்கள் சேதமடைந்தால் இதுக்கு இதுக்கு இவ்வளவுன்னு இருக்கு. அதை கணக்கு போட்டு, அந்த கணக்கு போடுறதுக்கு தான் மத்திய குழு வருது. கணக்கு போட்டு நம்ம தருவோம். நாம் என்ன கேட்குறோம்னா, மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நானூற்றி ஐம்பது கோடி நானூற்றி ஐம்பது கோடி தொள்ளாயிரம் கோடி இந்த மத்திய அரசு தந்தது, அந்த நிதியை நீங்கள் செலவு செஞ்சீங்களா? நாலாயிரம் கோடி ஒரு பேக்கேஜ் அப்படின்னுக்கிட்டு மேயர் சொன்னாங்களே, அந்த பேக்கேஜை செலவு பண்ணீங்களா? அதில் தான் அமைச்சர் என்ன சொல்றாரு, தொண்ணூத்தெட்டுன்னுக்கிட்டு அப்புறமா நாற்பத்தெட்டுங்கிறாரு. ஏதோ எடுத்துக்கிட்டு மீண்டும் வச்ச மாதிரி தெரியுது. இதை நம்ம கேட்குறோம். அவ்வளவு அப்பட்டமா சாயம் வெளுத்து போச்சு திமுகவுக்கு. மாநில அரசினுடைய சாவு சாயம் அப்பட்டமா வெளுத்து போச்சு. அவரு கிறிஸ்துமஸ் விழாவில் போய் நின்றுக்கிட்டு என்ன சொல்றாரு, நாங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னோம், ரெண்டே நாள்ல கொடுத்துட்டோம். நீங்க என்ன ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க? மத்திய அரசுல நிதி கொடுத்தது. அவர் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும், மத்திய அரசு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்கு, நாங்கள் ஒரு முந்நூறு கோடி ரூபாயை போட்டு நாங்கள் கொடுக்குறோம் கொடுத்தோம் அப்படின்னுட்டு கிறிஸ்துமஸ் விழாவில் சொல்லியிருக்கணும். நான் கொடுக்குறேன்னு சொன்னேன், ரெண்டு நாளில் கொடுத்துட்டேன். அதாவது கருணாநிதியினுடைய மைந்தன் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலினா இருந்தாலும் அவரு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கல.
திமுகவினுடைய தலைவராக எடுத்துக்கிட்டாலும் அவரு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கல. என்னுடைய முதலமைச்சராக நான் எடுத்துக்கிட்டாலும், நம்ம எல்லோருடைய முதலமைச்சராக எடுத்துக்கிட்டாலும் அவர் முதலமைச்சருங்கிற முறையில் அவர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. அவர் இப்போ கொடுத்ததா சொல்றது எந்த நிதினா மத்திய அரசு ஒதுக்கிய நிதி. நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசு ஒதுக்கிய தொள்ளாயிரம் கோடி ரூபாயில கொடுத்துருக்காங்க. ஒரு கணக்கு சொல்றாங்க எல்லாருமே. அது என்ன கணக்கு சொல்றாங்கன்னா, இப்போ சென்னை மாநகரில் எத்தனை ரேஷன் கார்டு இருக்குன்னு கணக்கு போடுறாங்க. கணக்கு போட்டு ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் அவங்க கொடுக்குறதா இருந்தால், கொடுத்தால், அது கொடுக்க மாட்டாங்க, அது எப்படிங்கிறது நான் சொல்கிறேன். கொடுத்தால் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசினுடைய நிதி, ஒரு அறுநூறு ரூபா தான் மாநில அரசினுடைய நிதி அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, ஒரு கவர் போட்டு கொடுக்குறீங்க கொடுக்குறாங்க, அதில் stalin உக்கு படத்தை வைக்கிறீங்க, கவருக்குள்ளே இருக்கிற பணம் நரேந்திர மோடிக்கு பணம், ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் எங்கே பணம்? அப்போ அறுநூறு ரூபாயை மட்டும் கொடுத்துக்கிட்டு கவரில் உங்கள் ஃபோட்டோ வச்சு கொடுக்குறீங்க, ஏன் மோடிக்கு ஃபோட்டோ வைக்கப்படாதா? மோடியை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கப்படாதா அப்படின்னுக்கிட்டு, அப்போ மோடியை பற்றி நீங்கள் வைக்கலைனாலும் பரவாயில்லை, ஏன் இப்படி பித்தலாட்டம் பண்ணுறீங்க அப்படின்னுக்கிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ அதில் என்ன ஒரு மக்கள் தலைவர் கேட்டிருக்காரு, அதில் என்ன ஒரு பெரிய பித்தலாட்டம்னா, இப்போ ரேஷன் கடைகளில் போலி ரேஷன் கார்டு அப்படின்னா என்னன்னா, ஒரு கடையில் முந்நூற்றி ஐம்பது கணக்கு இருக்கும், பேர் இருக்கும், பட்டியலில் முந்நூற்றி ஐம்பது இருக்கும். ஆனால் இருநூற்றி ஐம்பது பேர் தான் கார்டோட வந்து சாமானை வாங்குவாங்க, நூறு பேர் வரவே மாட்டாங்க. மக்கள் தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, ஆறாயிரம் ரூபாயை வங்கியில போடுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ வெள்ளம், அப்பவே நிவாரண தொகை வங்கியில தான் செலுத்தப்பட்டது. அப்பவே கணக்கு இருக்கு, ஜன்தன் கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி வந்த உடனே முதல்ல எல்லாருக்கும் ஜன்தன் கணக்கு தான் துவக்கினார். அப்பவே கணக்கு இருக்கு, எல்லாருக்கும் கணக்கு இருக்கு. ஏன் கணக்கில் செலுத்தாம வங்கியில போடாம கையில கொடுக்குறீங்க? கையில கொடுக்காதுங்கன்னு நம்ம சொன்னோம். இவங்க ஏன் கையில கொடுக்குறாங்கன்னா, கையில கொடுத்தா ஒவ்வொரு கடைக்கும் நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது பெருக்கல் ஆறாயிரம் என்னாச்சு பாருங்க, ஒரு பெரிய தொகை. அப்போ இந்த மாதிரி தொகைகள் சுருட்டப்படுற காரணத்தினாலதான் திமுக காரங்க அதிகமா சொத்து சேர்த்தாங்கிற வழக்குல உள்ள போறாங்க. எப்படி பொன்முடிக்கு அவ்வளவு சொத்து வந்துடுச்சு? எப்படி செந்தில் பாலாஜிக்கு வருது? ஏன் துரைமுருகனுக்கு கைது பண்றதுக்கு முன்னாடியே அட்டாக் வந்துடுது? ஒரு கேள்வி வருது இல்லவா? திமுக காரங்க மட்டும் ஏன்? ஏன்னா திமுக காரங்களுடைய தொழிலே அதான். முதல்ல இந்த ஆறாயிரம் ரூபாயை கையில் கொடுத்தது மிகப்பெரிய தப்பு. மிகப்பெரிய தப்பு பண்றதுக்கான ஒரு வழிமுறை தான் அது. அது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அது christmas விழாவில் பேசியது அது அவராக பேசலை, முதலமைச்சர் எங்கே பேசினார்? அவர் ஒரு பேப்பரை வச்சு படித்தார். அந்த பேப்பரில் அப்படி எழுதியிருக்கு, அதை அவர் படித்தார். christmas பொய் அப்படின்ட்டு என்னுடைய ஃபேஸ்புக்கில் ஒரு க கட்டுரை எழுதியிருக்கேன். நல்ல வேலையாக இன்றைக்கி வந்த உடனே நீங்கள் அதை தான் சொல்கிறீங்க என்கிட்ட.
Janam Tamil நேயர்களுக்காக பல தகவல்களை இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.